தோசை மாவில் வெறும் உளுந்து அரிசியோடு நிறுத்திடாதீங்க. ஒரு பொருள் சத்து தன்னால் சேரும். தோசை என்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? எப்போதும் உளுந்து அரிசி தோசைகளையே சாப்பிட்டால் எப்படி? அதில் ஒன்றும் சத்துக்கள் அதிக அளவு இல்லையே. அதனுடன் சில பொருட்கள் சேர்த்தால் ஏகப்பட்ட சத்து கிடைக்கிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவராலும் விரும்பி சாப்பிடப்படும் தோசை சுவைக்காக மட்டுமின்றி குடல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நல்லது. அரிசி உளுந்து சேர்த்து அரைத்து புளிக்கவிட்டு சுடும் இந்த தோசை எளிதாக ஜீரணமாகும் தன்மையுடையது. ஆனால் இதன் ஊட்டச்சத்து மதிப்பில் ஒரு குறைபாடு உள்ளது. அதுதான் புரதச்சத்து. நம்முடைய உடல் வளர்ச்சிக்கும் தசைகளின் வலிமைக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் புரதம் மிக அவசியமானது. எனவே தோசையை சுவையாக சாப்பிடுவதோடு ஆரோக்கியமாக மாற்றிக்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்றாகும். இதற்கான மிக எளிய வழி தோசை மாவை அரைக்கும் போது சில சிறப்பு தானியங்களையும் பருப்புகளையும் சேர்ப்பதுதான். முதலிலேயே பார்க்க வேண்டிய பொருள் பாசிப்பயிறு. அரிசி உளுந்துடன் பாசிப்பயிரை ஊற வைத்து அரைத்தால் அந்த மாவில் புரதமும் நார்ச்சத்தும் அதிகரிக்கும். பாசிப்பயிறு உடல் வெப்பத்தை குறைத்து ஜீரணத்தை எளிதாக்கும் தன்மை கொண்டது. மேலும் இது குடல் நலனை பாதுகாக்கும் ப்ரீபயோட்டிக் உணவாகவும் செயல்படுகிறது. பாசிப்பயிறு தோசை சுவை மற்றும் ஆரோக்கியம் இரண்டையும் இணைத்து பரிமாறும் சிறந்த உணவாகும். அடுத்து குறிப்பிட வேண்டியது குயினோவா. முழுமையான புரோதம் என்று அழைக்கப்படும் குயினோவா 9 அத்தியாவசிய அமினோ அமிலங்களையும் கொண்டுள்ளது. தோசை மாவில் குயினோவாவை சேர்த்தால் மென்மையான சுவையான தோசை கிடைக்கும். இதில் இரும்பு, மக்னீசியம், பொட்டாசியம் போன்ற கனிம சத்துக்களும் நிறைந்துள்ளன. குறிப்பாக உடற்பயிற்சி செய்பவர்கள், வளர்ந்து வரும் இளம் வயதினர்கள் ஆகியோருக்கு குயினோவா சேர்க்கப்பட்ட தோசை சிறந்த ஆற்றல் உணவாக அமையும். சோயாபீன்ஸ் பற்றி சொல்லலாம், சொல்லாமலும் இருக்க முடியாது. இயற்கையான புரோதத்தின் மிகச்சிறந்த மூலங்களில் ஒன்றான சோயாவில் 100 கிராமுக்கு 36 கிராம் வரை புரோதம் உள்ளது. சோயாபீன்ஸை ஊற வைத்து வேக வைத்து பேஸ்ட் போல அரைத்து தோசை மாவில் சேர்த்தால் அந்த தோசை அதிகம் நிறைவூட்டும் தன்மையை பெறும். இதனால் அதிக நேரம் பசியே தெரியாது. சோயாவில் உள்ள நார்ச்சத்து குடலுக்கு நல்லது. பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலையும் சோயா சாப்பிடுவதால் பெறலாம் என்பதால் சோயா தோசை மிகவும் பயனுள்ளதாகும். புரோதத்தை எளிதாக அதிகரிக்கக்கூடிய மற்றொரு வழி கடலை மாவு சேர்ப்பதே. புளித்த தோசை மாவில் 2 முதல் 5 ஸ்பூன் வரை கடலை மாவு கலந்து சுட்டால் தோசை பொன்னிறமாகவும் மென்மையாகவும் வரும். 100 கிராம் கடலை மாவில் சுமார் 22 கிராம் புரோதம் உள்ளதால் இதுவே சிறந்த புரோத ஆதாரமாகிறது. கடலை மாவில் இரும்புச்சத்து, ஃபோலட் போன்ற சத்துக்களும் நிறைந்துள்ளதால் இரத்த சோகையை தவிர்க்கவும் பெண்களுக்கு ஆரோக்கியம் காக்கவும் உதவுகிறது. அமராந்த் என்ற தானியமும் புரோதம் நிறைந்தது. தோசை மாவில் இதை சேர்த்து சுட்டால் புரோதத்துடன் சேர்ந்து கால்சியம், இரும்புச்சத்து போன்ற கனிம சத்துக்களும் கிடைக்கும். அமராந்த் தோசை எலும்புகளின் வலிமையை அதிகரிக்கக்கூடியவை. இதோடு கீரைகள், எள்ளு, ஆளிவிதை போன்றவற்றை மெல்லிய பொடியாக அரைத்து தோசை மாவில் கலந்து சுட்டால் கூடுதல் புரோதத்துடன் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களும் கிடைக்கும். மொத்தத்தில் நம் பாரம்பரிய சுவையை அதிகரிக்கக்கூடிய தோசையை புரோதம் நிறைந்த சூப்பர் உணவாக மாற்ற முடியும். பாசிப்பயிறு, குயினோவா, சோயா, கடலை மாவு, அமராந்த் போன்றவற்றை தோசை மாவில் சேர்ப்பதன் மூலம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் தேவையான புரோதத்தை பூர்த்தி செய்யலாம். இதன் மூலம் உடல் நலம் பாதுகாக்கப்படுவதோடு தினசரி ஆற்றலும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். எளிய மாற்றங்களால் நம்முடைய தோசை சாதாரண உணவிலிருந்து ஆரோக்கிய சக்தி உணவாக மாறிவிடும்.